ஸ்ரீ குருபியோ நமஹ. நம்ம பாரத பூமியில் சப்த மோட்சபுரி ஸ்தலங்கள் க்ஷேத்திரம் கேள்விப்பட்டிருப்போம் நம்ம எல்லாரும் இல்லையா? அயோத்தியா, மதுரா, மாயா, காசி, காஞ்சி, அவந்திகா, புரி, துவாராவதி சைவ சப்தைதா மோக்ஷதாயகாக. ஏழு மோட்சபுரி க்ஷேத்திரங்கள். ஒரு விஷயம் ஒன்று, நம்ம பாரத பூமியில் க்ஷேத்திரங்களுக்கு கம்மியான புண்ணியக்ஷேத்திரங்களுக்கு ஒன்றா இரண்டா எண்ணிலடங்கா. ஒரு ஜன்மா போகாது எல்லா க்ஷேத்திரங்களையும் தரிசனம் பண்ணோம் நம்ம முடிவு பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஜன்மா போருமான எல்லா க்ஷேத்திரங்களையும் தரிசனம் பண்ணுவதற்கு சான்ஸே இல்லை. அவ்வளோ க்ஷேத்திரங்கள் இருக்குது. அதில் குறிப்பாக இந்த சப்தபுரி மோட்ச க்ஷேத்திரங்கள் இருக்குது இல்லையா, ஏழு க்ஷேத்திரங்கள். இதை பற்றி விசேஷமாக நம்ம பெரியவாளர் நமக்கு வந்து வழிகாட்டியிருக்கா, நமக்கு அந்த தெரிஞ்ச விஷயந்தான். அந்த ஏழு க்ஷேத்திரங்கள் வந்து முதல்ல அயோத்தியா, ராமபிரானுடைய ஜன்மஸ்தலம், ராம ஜென்மபூமி இல்லையா? அயோத்தியா, மதுரா, அடுத்தது மதுரா கிருஷ்ணரோட ஜென்மஸ்தலம் பாருங்க. அடுத்தது என்ன? மாயா. இங்கே மாயான்னு குறிப்பிடப்படுவது படுவது ஹரித்வார் க்ஷேத்திரத்தை. அங்கேயும் கோவில்கள் ஒன்று இரண்டு இல்லை, நிறைய சக்தி பீடங்களும் இருக்குது நிறைய அங்கே. அடுத்தது காஷி. காஷியாக நமக்கு உடனே ஞாபகம் வருது என்னது? காசி விஸ்வநாதர், ரெண்டாவது புனித கங்கை அல்லவா? காசி போய் புனித கங்கையில் நீராடி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணணும் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது ஏங்குறவா பல பேர். வாரணாசின்னு சொல்லக்கூடிய காசி க்ஷேத்திரம். அடுத்தது காஞ்சி. காஞ்சிங்கிறது காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்தில் வந்து எவ்வளோ கோவில்கள், பாப்பா பா எல்லாமே சக்தி வாய்ந்தவை மாத்திரம் இல்லை, அநேகமாக எல்லா தேவதா மூர்த்திகளும் காஞ்சிபுரத்தில் வந்து கோயிலில் வந்து குடிகொண்டு நம்ம கருள் புரிஞ்சுட்டு இருக்கா. திவ்யக்ஷேத்திரம் காஞ்சிபுரம் அல்லவா? காசி, காஞ்சி, அவந்திகா, உஜ்ஜைன். உஜ்ஜைன் வந்து சக்தி பீடம் மாத்திரம் இல்லை, ஜோதிர்லிங்க ஸ்தலம் நமக்கு தெரியும் இல்லையா? அயோத்தியா, மதுரா, மாயா, காஷி, காஞ்சி, அவந்திகா. கடைசியில் என்னது? புரி, துவாராவதி சைவ துவாரகா. துவாரகா வந்து கிருஷ்ணரோட இருப்பிடம், கிருஷ்ணருக்கு ரொம்ப வேண்டப்பட்ட இடம்னு சொல்லலாம். அங்கே தான் அவர் ஆட்சி புரிஞ்சாருன்னு சொல்லலாம். அந்த துவாரகா மகோன்னதமான ஒரு சக்தி வாய்ந்த க்ஷேத்திரம் அது.
இந்த ஏழு க்ஷேத்திரங்களையும் முடிந்த போது வசதியும் வாய்ப்பு இருக்கிறவா நம்ம தரிசனம் பண்ணலாமே. ஒருவேளை தரிசனம் பண்ண முடியாவிட்டால் கூட இந்த ஸ்லோகம் இருக்கு இல்லையா, ஏழு புண்ணிய க்ஷேத்திரங்கள் மோட்ச பரிச க்ஷேத்திரங்களை குறிக்கக்கூடிய ஸ்லோகங்கள், இந்த ஸ்லோகம், அந்த ஸ்லோகத்தை வந்து நாம் தினசரி ஸ்மரணம் பண்ணாலே புண்ணியம் வரும்னு சொல்கிறான் பெரியவாள். அப்படிதான் வழி கேட்டிருக்கா. அயோத்தியா மதுரா மாயா காஷி காஞ்சி அவந்திகா புரி துவாராவதி சைவ சப்தைதா மோக்ஷதாய்கா. பாருங்கோ, இந்த ஏழு க்ஷேத்திரத்தை தரிசனம் பண்ணால் புண்ணியம், தினசரி ஸ்மரணம் பண்ணாலே புண்ணிய பிரதானம். எல்லாரும் பரமக்ஷேமமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயணா.